வணக்கம் நண்பா, நாம் இன்றைக்கி பார்க்குறது சிஎஸ்வி தேர்ட்டி த்ரீ எம்எஃப்னு சொல்லி ஒரு புதிய வகை சோளம் பார்க்குறோம். இந்த சோளம் பார்த்தீங்கன்னா கோயப்பஸ் இருபத்தி ஒம்போதையும் முப்பத்தொன்றுக்கு அடுத்து வந்த புதிய ரக சோளம். இது சிஎஸ்சி தேர்ட்டி த்ரீலேருந்து இம்ப்ரூவ் பண்ண ரகங்கள். சிஎஸ்சி தேர்ட்டி த்ரீ இது கிடையாது, இம்ப்ரூவ் பண்ணி வந்து ரிலீஸ் பண்ண ரகங்கள். இந்த ரகங்கள் பார்த்திங்கன்னா கோயப்பஸோட பெஸ்ட்டாக இருக்கும். கோயப்பஸ் பார்த்திங்கன்னா முத்திருச்சுன்னா மாடு கழிக்கும். ஆனால் இந்த சிஎஸ்சி தேர்ட்டி த்ரீ இம்ப்ரூவ் வெரைட்டியில் உங்களுக்கு அந்த பிரச்சனை வராது, மாடு கழிக்காது, நல்லா விரும்பி சாப்பிடும். மாதத்துல ஒரு கட்டிங் போட்டுக்கலாம். கட்டிங்னா ஒரு அறுப்பு, ஒரு மாதத்துல ஒரு ப அறுப்பு அறுத்துக்கலாம். இது வந்து பச்சையாக போட்டுக்கலாம், காய வச்சும் போட்டுக்கலாம். நல்லா விரும்பி சாப்பிடும். ஆடு மாடு கோழி எல்லாம் விரும்பி சாப்பிடும். இது பார்த்திங்கன்னா தண்டு வந்து சாஃப்டாக தான் இருக்கும், கோயப்பஸ் மாதிரி ஹார்டாக இருக்காது. இந்த விதை வேணுன்னா இந்த நம்பரை கால் பண்ணி வாங்கிக்கலாங்க.
பார்சல் மூலம் தமிழ்நாடு முழுவதும் பார்சல் மூலம் அனுப்பிக்கலாங்க. நன்றி, வணக்கம்.